வணக்கம். இந்த ஆழமான ஆய்வுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் டெய்லி ஹெவன்லி மன்னால ஜூலை 11க்கான குறிப்பு.
ஆமா, இது 1 யோவான் 5.18 வசனத்தை மையமா வச்சிருக்கு.
அதே வசனம்தான். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், பொல்லாங்கன் அவனை தொடான் அப்படின்னு சொல்லுது. ஆனா நமக்கு தெரியும்ல, நாம இன்னும் பல வீணானங்களோட போராடுறோம்.
நிச்சயமா.
அப்போ இந்த வசனத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த ஆதாரம் இதுக்கு என்ன மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி.
சரி, முதல்ல அந்த வசனம். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், தன்னை காத்துக் கொள்ளுகிறான், பொல்லாங்கன் அவனைத் தொடான். இந்த ஆதாரம் சொல்றபடி இதுல ரெண்டு முக்கிய கருத்து இருக்கு.
ஆமா, ஒன்னு, அந்த தேவனால் பிறக்கிறது பாவம் செய்யாம தடுக்குது.
கரெக்ட். இன்னொன்னு,
இன்னொன்னு அது பொல்லாங்கன் கிட்ட இருந்து, அதாவது சாத்தான் கிட்ட இருந்து பாதுகாக்குது அப்படின்னு சொல்லுது.
சரி, அப்போ அந்த தேவனால் திறப்பதுனா என்ன? இந்த ஆதாரம் அதை எப்படி விளக்குது?
அதுக்கு இந்த ஆதாரம் ஒரு குறிப்பிட்ட அர்த்தம் கொடுக்குது. ஒரு புதிய இருதயம், ஒரு புதிய சித்தம் நம்ம உள்ள உருவாகிறதுன்னு சொல்லுது.
புதிய இருதயம், புதிய சித்தமா?
ஆமா, கடவுளோடும் நீதியோடும் எப்படி சொல்றது, ஒரு இசைந்து போற மனநிலை. இத கடவுள் கொடுக்கிற விதை இல்லனா பரிசுத்த ஆவி அப்படின்னு இந்த ஆதாரம் குறிப்பிடுது. அதுதான் அந்த தொடக்கம்.
ஓ, அப்போ இந்த புதிய மனம் இல்ல விதை இருந்தா நம்மளால பாவம் செய்யவே முடியாதா? அது எப்படி? நாம இன்னும் தப்பு பண்றோமே, பலவீனமா உணர்றோமே.
இல்ல இல்ல, அங்கதான் ஒரு முக்கியமான வேறுபாட்டை இந்த ஆதாரம் சொல்லுது. இது கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயம்.
சொல்லுங்க.
இந்த புதிய மனம் இருக்கு இல்லையா, அதோட இயல்புலயே அது பாவத்தை எதிர்க்கும் சொல்லுது. அது பாவத்தை ஏத்துக்காது, அதை வெறுக்கும்.
ஓஹோ.
அதனால நீங்க சொன்ன மாதிரி நம்மோட அந்த வீழ்ச்சி அடைஞ்ச பலவீனமான மனித இயல்போடு நாம போராடும்போது,
ஆமா, அந்த போராட்டம் இருக்கே,
அந்த போராட்டமே உங்க உள்ளுக்குள்ள அந்த புதிய தன்மை, அந்த விதை உயிரோட இருக்குங்கிறதுக்கு அடையாளம்னு இந்த ஆதாரம் விளக்குது.
அப்படியா? அப்ப நம்ம பலவீனத்தோட போராடுறதே ஒரு நல்ல விஷயமா? அந்த புதிய மனம் வேலை செய்யுதுன்னு அர்த்தமா?
அதேதான், கரெக்டா சொன்னீங்க. ஆதாரம் இன்னும் ஒரு படி மேல போய், நீங்க கிறிஸ்து வேசுவுக்குள் ஒரு புதிய சிருஷ்டியா இருக்கீங்க இல்லையா?
ஆமா.
அதனால உங்களுடைய இந்த சரீரத்தோட குறைபாடுகள் வேற, உங்க உண்மையான ஆன்மீக அடையாளம் வேறன்னு கடவுள் பாக்குறதா இந்த விளக்கம் சொல்லுது. உங்க அடையாளம் கிறிஸ்துவுக்குள் நீங்க யாருங்கிறதுல இருக்கு.
இது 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 ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்போ அந்த தவறுகள், பலவீனங்கள் அதெல்லாம் நம்ம கணக்குல வராதா? புதிய சிருஷ்டிக்கு எதிரா அது கணக்கிடப்படாதுன்னு சொல்றீங்க. அது எப்படி? ஏன்?
அதுக்கு காரணம், இந்த விளக்கத்தின்படி அந்த பலவீனங்கள் எல்லாம் இயேசுவோட மீட்பு பலி இருக்குல்ல, அந்த தியாகத்தினால மறைக்கப்படுது அல்லது மூடப்படுது அப்படின்னு கருதப்படுது.
ஆமா, அவருடைய தியாகம்.
அதனால அந்த பாவங்கள் உங்களுடைய புதிய சிருஷ்டிங்கிற அடையாளத்தை ஒன்னும் செய்யாது. உங்க தனிப்பட்ட போராட்டங்கள் வந்து ஒரு பெரிய இறையியல் உண்மையோட, அதாவது கடவுளோட கிருபையோட இணைக்கப்படுது.
ஓஹோ, அப்போ சுருக்கமா சொன்னா இந்த ஆதாரத்தின்படி நமக்குள்ள ஒரு புதிய ஆன்மீக அடையாளம் இருக்கு, புதிய சிருஷ்டி.
ஆமா.
அது நம்மளோட அன்றாட பலவீனங்களால கெட்டு போகாம கடவுளோட கிருபையாலையும் உள்ள இருக்கிற அந்த விதையாலையும் பாதுகாக்கப்படுதுன்னு சொல்லுது.
சரிதான்.
நாம பாவத்தோட போராடுறது உண்மை, ஆனா நம்மளோட உண்மையான ஆன்மீக நிலை கிறிஸ்துவுக்குள்ள பத்திரமா இருக்கு.
ஆமா, கரெக்ட். இந்த குறிப்பிட்ட விளக்கம் சொல்ற முக்கிய செய்தி அதுதான். கடவுளால் பிறந்தவங்களுக்கு ஒரு விதமான பாதுகாப்பு, ஒரு உறுதி இருக்குங்கிறது. இதுல ரொம்ப முக்கியமானது அந்த புதிய சிருஷ்டிக்கும் நம்மோட மாம்ச பலவீனங்களுக்கும் நடுவுல இருக்கிற அந்த வேறுபாடு தான்.
புரியுது. நீங்க யாருங்கிறதும் நீங்க எதோட போராடுறீங்கிறதும் வேற வேறன்னு இது பிரிச்சு காட்டுது.
அதேதான்.
சரி, நம்ம முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்கிறதுன்னு ஒரு கேள்வி. ஆதாரம் கடைசியா சொல்லுது, பொல்லாங்கு அவனை தொடான் அப்படின்னு. அதாவது சாத்தானால தீண்டப்பட முடியாத ஒரு நிலை. இந்த ஆதாரத்தோட விளக்கத்தின்படி புதிய சிருஷ்டி மாம்ச பலவீனங்களிலிருந்து வேறையானதுங்கிற அந்த கருத்தோட இந்த தீண்டப்பட முடியாத நிலை எப்படி பொருந்துது?
நல்ல கேள்வி.
அந்த பாதுகாப்பு அந்த புதிய சிருஷ்டிக்கு மட்டும்தானா, இல்ல மாம்ச பலவீனங்கள் இருந்தாலும் அந்த பாதுகாப்பு எப்படி வேலை செய்யுது? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.